ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. இன்றைக்கு ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் மனிதா மனிதாவுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நான் இடையில வந்தேன்.
வணக்கம்
ஆரம்பத்திலிருந்து நீங்க தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
சார். இடையில வந்தாலும் சுமையை சுமக்கிறது நீங்க தான் சார் இப்போ.
ரெண்டு பேரும்.
ஏன்னா நீங்க வந்ததுக்கு பிறகு நான் இந்த ஒரு நிகழ்ச்சி தவிர மற்ற இதுல பெரிதாக கான்சென்ட்ரேட் பண்ணல, அப்படியே அதை விட்டுட்டேன். இப்போ ஐந்தாவது ஆண்டுங்கும் போது இன்னும் சில நண்பர்கள் வந்து அதையும் பிற நேரங்கள்லயும் எளிதாக விட்டுறக்கூடாது அப்படி அப்படின்னு அவங்க வந்து என்னை தார்குச்சி வச்சு குத்திட்டு இருக்கிறாங்க வழக்கம் போல.
ம்.
இதுல செய்திகளுக்கு இதுல ஆரம்பத்திலிருந்து இருந்த நண்பர்கள் ராம்குமார், ஐயன் கார்த்திகேயன், அதுக்கப்புறம் நீங்க எல்லாருக்கும், அதுக்கப்புறம் இடையில அவ்வப்போது வந்த மற்ற விருந்தினர்கள் எல்லாருக்கும் ManithaManitha jenram media நன்றி தெரிவித்துக் கொள்கிறது சார்.
தேங்க்யூங்க.
அதற்கு Sir, இது ஒரு வாரத்துக்குள்ள பதில் சொல்லுங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தில இருந்து சொல்லியிருக்கிறாங்க.
Thank you.
முதலமைச்சர் Tamilnadu அரசு போட்ட வழக்குல பல்கலைக்கழகங்கள் தொடர்பான பல சட்ட மசோதாக்கள் ஆளுநருடைய கையில இருக்குது, நிலுவையில இருக்குது. அவர் வந்து முடிவு செய்ய மாட்டேங்கிறாரு. அப்ப இந்த யூஜிசியில இருந்து வரக்கூடிய தாக்குதல்களை, அந்த சட்டங்கள் நிறைவேற்றப்பட்ட சட்டங்கள் எல்லாத்தையும் மசோதாக்கள் எல்லாத்தையும் சட்டமாக்கிட்டா இந்த யூஜிசி தாக்குதலில் இருந்து விடுபட முடியும். அந்த நேரத்துல அதனால திரும்பவும் இதை புஷ் பண்ணியிருக்கிறாங்க. மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்காதது, துணைவேந்தர் நியமனத்துல குறுக்கீடு செய்வது, இதற்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்த வழக்குல ஒரு வாரத்துக்குள்ள முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒன்றிய அரசுக்கு கெடு வைத்திருக்கிறார்கள். இல்லை என்றால் நாங்கள் எங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி முடிவுகளை எடுக்க நேரிடும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு புதிய போக்காக வளர் வளர்ச்சியாக இருக்குது, டெவலப்மெண்டாக இருக்குது. எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா, இது சுப்ரீம் கோர்ட் சரியா சொல்லியிருக்காங்க. அவங்க எதுக்காக வேண்டி தாமதப்படுத்தணும், ஒன்றிய அரசு வந்து இந்த வழக்கை தள்ளி வைங்கன்னு கேட்டாங்க. ஏன்னா தள்ளி வச்சுட்டா அதுக்குள்ள யூஜிசியுடைய கைட்லைனை வந்து எல்லாரையும் அக்செப்ட் பண்ண வச்சு, நீங்களும் இப்போ ஒழுங்கு மரியாதையா எங்க நாங்கள் நாமினேட் பண்ற உறுப்பினர், கவர்னர் நாமினேட் பண்ற உறுப்பினர், அப்புறம் நீங்க சொல்ற ஒரு உறுப்பினர், சர்ச் கமிட்டி, இந்த மூணு பேர்ல இருந்து முடிவு எடுக்கட்டும்னு சொல்லி கொண்டு வாங்கன்னு ஒரு கட்டாயத்துக்கு கொண்டு வரலாம்னு நினைக்கிறாங்க. அது சுப்ரீம் கோர்ட் வந்து it did not allow அப்படிங்கிறது மகிழ்ச்சிக்குரியது. இல்லை, நாங்கள் வழக்கு ஒத்தி வைக்க முடியாது, இறுதி விசாரணை இத்தனை தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதில் இன்னொன்று நான் வேதனைக்குரியதாக பார்க்குறேன் என்னன்னா, யூஜிசி தலைவர் வந்து அவருக்கு சம்பந்தமில்லாத ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. இதில் வந்து பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிக்கிறதுல ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட ஆளுநருக்கு முக்கியத்துவம் இருக்கணும். இப்போ இவர் என்ன புரிஞ்சிருக்காரு, அரசியலை புரிஞ்சிருக்கிறாரு, பொருளாதாரத்தை புரிஞ்சிருக்கிறாருன்னு எனக்கு தெரியல. இந்த பல்கலைக்கழகங்கள்லாம் ஆர்கனைஸ் பண்ணது, அப்போ இது எஸ்டாப்ளிஷ் பண்ணது வந்து கன்சர்ன்டு ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ், அரசு பல்கலைக்கழகங்கள் எல்லாமே மாநில அரசு அல்லது ஒன்றிய அரசு.
ஸ்டேட் கவர்மெண்ட்.
இப்போ திருவாரூர்ல இருக்கிறது ஒன்றிய அரசு பண்ண சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, ஐஐடி வந்து சென்ட்ரல் இன்ஸ்டியூட் இருக்கு, இது மாதிரி ஐஐஎம்ஸ் வந்து சென்ட்ரல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்காங்க. பல்கலைக்கழகங்களை பொறுத்த மட்டும் மாநிலத்தின் மாநிலத்தினால் உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள்ல வந்து ஒரு கௌரவத்துக்காக வேண்டி ஒருத்தரை வந்து நீங்க வந்து ஆளுநரை வந்து வேந்தன்னு சொல்லி வச்சா உடனே அந்த ஆளுநருக்கு தான் எல்லா அதிகாரமும் கொடுக்கணும்னு சொல்றது இவர் யார் முதல்ல இருக்கலாம்? இவங்கெல்லாம் வந்து பேசி எதுக்கு குட்டையை குழப்புறாங்க? வேதனைக்குரியது.
வேந்தர் அப்படிங்கிற பொறுப்புல அவங்க இருக்கிறதுனாலேயே ஆளுநருக்கு அதிகாரம்னு இன்டர்பிரேட் பண்ணிக்கிறாங்களா சார்? அவங்களுடைய பார்வை எப்படி?
ஆமா ஆமா, அப்படித்தான் போகுது.
அதுதான் பிரச்சனை.
ஆமா, அவங்க என்ன சொல்றாங்க, வேந்தர்னு இவங்களை அப்பாயிண்ட் பண்ணது மாநில அரசு, ஆளுநர் அப்பாயிண்ட் பண்ணது மாநில அரசு. ஆனா இவர் யூஜிசி சேர்மன் என்ன சொல்றாரு, ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட ஆளுநருக்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னாருன்னு என்ன அர்த்தம்?
திரும்ப திரும்ப அதே அதே தான் சொல்றாங்க. துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பாகவும் யூஜிசி வரைவு வழிகாட்டுதலுக்கு மாநில அரசுகள் இணங்க வேண்டும் அப்படின்னு யூஜிசி தலைவர் சொல்றாரு. யூஜிசி தலைவர்னா ஜெகதீஷ் குமார்ங்கிறவரு ஜேஎன்யூல விசியா இருந்தவர் தானே சார்?
ஆமா
அங்க எல்லா கோளாறுகளும் நடக்கும் போது விசியாக இருந்தவர்.
ஆமா
அந்த அதையெல்லாம் தலைமை தாங்கி நடத்தி வச்சதுக்காக இங்கு பரிசாக யூஜிசி சேர்மன் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது போல.
ஆமா, எல்லாமே அப்படித்தான் கொடுக்குறாங்க. ஒன்றிய அரசுடைய விருப்பப்படி சட்டத்தை பத்தி மதிக்காம நடக்கிறவங்க எல்லாருக்குமே பதவி உயர்வு கிடைக்கத்தான் செய்யுது. தங்கருக்கு கிடைக்கலையா? மேற்கு வங்க ஆளுநர் வந்து இன்னைக்கு வந்து துணை குடியரசுத் தலைவர் ஆகலையா? அது மாதிரி தான் பண்றாங்க.
அதுதான் வழிகாட்டுதல்னா பிரசிடென்ட்ஸ் எல்லாத்தையும் இப்படி பார்த்தா அப்புறம் யாரு சார் ஆளுநரா வர்றவரோ விசியாக நியமிக்கப்பட்டவரோ எப்படி சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க? சட்டத்தை மீறுபவர்களுக்கு தான் பதவியும் உயர் பதவிகளும் தொடர்ந்து கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும்னா எப்படி செய்வாங்க அவங்க?
அது சிக்கல் என்னன்னாங்க, மாநில அரசுக்கு இந்த அதிகாரம் இருக்கும்போது மாநில அரசு அதை துஷ்பிரயோகம் பண்ணுதுன்னு வைங்க, அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க மக்களுக்கு அவங்க பதில் சொல்லணும் அந்த துஷ்பிரயோகத்துக்கு. ஆனா ஆளுநர் யாருக்கு பதில் சொல்லுவாரு?
யாருக்கும் பதில் சொல்லுவாங்க. ஆளுநருக்கு அப்படின்னு சொல்ற அதிகாரம் கூட அரசமைப்பு சட்டத்தினுடைய எசன்ஸ்ல பார்த்தோம்னா அமைச்சரவையினுடைய பரிந்துரைகள் தானே சார் ஆளுநருடைய எண்ணமும் எழுத்தும்.
ஆமா, he is bound. ஆமா, he is he is bound by it. ஆனா அதை பத்தி அவர் கவலையே படாம ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்காரு.
இவங்க ஆளுநருக்காக பேசக்கூடியவர்களும் அந்த மாதிரி இந்த உணர்வை புறந்தள்ளிட்டு தானே பேசுறாங்க. அவருக்கு சிறப்பு அதிகாரங்கள் இருப்பதாகத்தான் எல்லா விஷயங்களையும் பேசுறாங்க.
ஆமா ஆமா, எல்லா விஷயங்களும் பேசுறாங்க, தப்பு தப்பா பேசுறாங்க, உண்மைக்கு மாறா பேசுறாங்க. தொலைக்காட்சி விவாதத்துக்கு வந்தா கூட அவங்கள பல பேர் அப்படிதான் பேசுறாங்க.
சிறப்பா
இப்போ ஒருத்தர் வந்து சொன்னாரு, கவர்னர் அவ்வளவு பெரிய மனுஷன், ஒரு ரிக்வஸ்ட் பண்ணாரு, முப்பத்தி ரெண்டு நிமிஷம் தாங்க அவன் தேசியம் தான், அதை போட்டா தான் என்ன அப்படின்னாரு. இது என்ன விவாதம்னு, இது என்ன வாதம்னு எனக்கு தெரியல. கவர்னர் வந்து ஒரு பெரிய மனுஷன், அதனால அவர் வந்து சட்டமன்றத்துக்குள்ள எனக்கு இதெல்லாம் ஆசை அதெல்லாம் ஆசை அதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்ல முடியுமா? அவருடைய கௌரவத்தை அவர் காப்பாத்திக்கிறேன்னா முதல்ல அவர் அப்படி ரிக்வஸ்ட் பண்ணவே கூடாது.
அதற்கு பிறகு உண்டான செய்திகள்ல பல்கலைக்கழக வளாகத்துல அரசியலை ஊக்குவிக்கிறதுக்கு முயற்சி பண்றீங்க, இந்த மாதிரி வரைமுறையே இல்லாம துணைவேந்தர்கள் ஆசிரியர்கள் நியமனம் தொடர்பான அந்த புதிய வரைவு வழிகாட்டுதலை யூஜிசி வெளியிட்டதன்படி பார்த்தோம்னா இந்த வரைவு விதிகள் கல்வி சாராத நபர்களை பல்கலைக்கழக நிர்வாக பொறுப்புகள்லையும் ஆசிரியர் பணிகள்லையும் நியமனம் செய்வதற்கு அனுமதிக்கிறது அப்படின்னு காங்கிரஸ் கட்சி கண்ட கண்டனம் தெரிவிக்கிறாங்க சார்.
ஆமா, ஏன்னா அவங்களுடைய சஜஷன்ஸ் அப்படித்தான் இருக்கு. யூஜிசி சஜஷன் வந்து துணைவேந்தராக நியமிக்கப்படுவர் கல்வியாளராக இருக்க வேண்டும் என்ற தேவையில்லைன்னு சொல்றாங்க.
தேவையில்லை,
இதுங்க பிசினஸ் ஆர்கனைசேஷனுக்கு இது ச- சரிப்பட்டு வரும். இப்ப பெரிய பெரிய ஆயில் கம்பெனி, வெளிநாட்டுல உள்ள பெரிய பெரிய ஆயில் கம்பெனி வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் வந்து சிஎம்டியா இருப்பார். ஏன்னா அந்த ஆயில் கம்பெனிக்கு ஒரே ஒரு நோக்கம் என்ன? லாபம். பிரைவேட் செக்டாருக்கு ஃபண்டமெண்டல் எய்ம் என்ன? லாபம். அப்ப சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டை விட யார் ரொம்ப சரியா லாபம் இருக்கா இல்லையான்னு கண்காணிக்க முடியும்? அவருக்கு கீழே வந்து ஆயில் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, அவங்கெல்லாம் ஆயில் ப்ரொடக்ஷனை பார்த்துக்குவாங்க, மார்க்கெட்டிங் ஆளுங்க இருக்காங்க. இவர் உட்காந்து பார்க்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், லாபம் வருதா இல்லையான்னு. ஆனா பல்கலைக்கழகங்கள் அப்படி இல்லை. இப்போ ஒரு இதுல வந்து அரசுல வந்து ஒருத்தர் மூணு வருஷம் வந்து உயர்கல்வித்துறை செயலாளராக இருந்தாருங்கிற ஒரே காரணத்தினால அவர் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஆக முடியாது. ஏன்னா பல்கலைக்கழக துணைவேந்தராக இருக்கவங்க முதல்ல பேராசிரியர் இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி வந்து உதவி பேராசிரியர் இருந்தாங்க. மாணவர்களை அவர்கள் ஏறக்குறைய இருபது இருபத்தைந்து ஆண்டு காலம் படித்திருக்கிறார்கள். இது ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
அது அரசியலை ஊக்குவிக்கும் முயற்சின்னு சொல்றதுக்கு பின்னால் என்ன சார்? கட்சி அரசியலை அவங்க ஊக்குவிக்கிறாங்களா இதன் மூலமாக?
ஆமா.
கல்வியாளர்கள் இல்லாத நபர்களை போடுறாங்க, அது வந்து பொலிட்டிக்கல் அப்பாயின்மெண்டா தான் இருக்கும், அல்லது அவங்களுடைய அரசியலை ஏற்றுக்கொண்ட பிற துறைகள்ல இருக்கக்கூடியவங்களை தான் போடுவாங்க, அது வந்து கல்வி தரத்தை கடுமையாக பாதிக்கும் அப்படின்றதையும், ஸோ கல்வியில் கல்வித்துறையில் இருக்கக்கூடிய சுதந்திரத்தை பாதிக்கும் அப்படிங்கிறதுல இருந்தும் தான் காங்கிரஸ் வந்து அந்த கண் அந்த கண்டனத்தை தெரிவிக்குதா?
ஆமா. ஒரு அரசியல் கட்சி அப்படி கண்டனத்தை தெரிவிக்கிறது ரொம்ப வரவேற்க தகுந்தது. ஏன்னா இது வந்து அந்த எஜுகேஷனிஸ்ட்ங்கிற அட்டானமியவே வந்து காலி பண்ணிரும் இந்த இவருடைய இந்த முயற்சிகள்.
காலி பண்ணுது.
இது ரொம்ப தவறு.
கல்வியாளர்கள் அப்படிங்கிறவங்கள வந்து இந்த மாதிரி கருத்து உள்ளவர்கள் இருக்கக்கூடும், அதுல பிரச்சனை இல்லையா? இப்ப ஜ ஜெகதீஷ்குமார் இருக்காரு யூஜிசிக்கு சேர்மனா, அவர் வந்து வலதுசாரி கருத்தியலை முழுக்க ஏற்றுக்கொண்டவர் போலதான் எல்லா விஷயங்கள்லையும் கருத்துக்களை பேசுகிறார்.
அதாவதுங்க, ஒரு இப்ப மாநிலத்துல வந்து பல்கலைக்கழக துணைவேந்தரை நியமிக்கும் பொழுது அவர்களுடைய கொள்கைக்கு ஏற்றவர்களாகத்தான் நியமிப்பாங்க. எப்படி ஒன்றிய அரசு பண்றாங்களோ அது மாதிரி தான் நியமிப்பாங்க. ஆனா கல்வியாளர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். அவங்க பண்ற தவறு வந்து மக்கள் முன்னாடி வந்து it is open to criticism. இப்ப நமக்கு இன்னைக்கு நாட்டுல உள்ள தொந்தரவு என்னன்னா, ஆபத்து என்னன்னா, அபாயம் என்னன்னா, எப்படிப்பட்ட கிரிட்டிசிசம் வந்து ஒன்றிய அரசு பத்தி சொன்னாலும் அதை பத்தி அவங்க கவலைப்படுற மாதிரி இல்லை. மல்யுத்த வீராங்கனைகளுக்கு என்ன நடந்துச்சு, அவங்க என்ன பண்ணாங்க, எஃப்ஐஆர் போடுறதுக்கே கோர்ட்டுக்கு போக வேண்டியிருந்துச்சு. அந்த மாதிரி நிலைமையில எங்கால் தப்பு பண்றான்னு நீ சொல்றியா, கண்டுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பல நிகழ்வுகள் நடக்குது. இப்படிப்பட்டவங்க வந்து மாநில அரசு மேல வந்து சட்டாம்பள்ளைத்தனம் பண்ணுவோம்னு சொன்னாங்கன்னா அது எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்?
அதுக்கப்புறம் இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பின்னால எடப்பாடியினுடைய அரசியல் ஆட்டம் ஓய்வுக்கு வரும், அவர் கட்சியை விட்டு விலகி ஓடிடுவாரு அப்படின்னு டிடிவி தினகரன் நேற்று எம்ஜிஆர் சிலைக்கு புதுச்சேரியில மாலை அணிவித்து மரியாதை செலுத்திட்டு நிருபர்கள்ட்ட பேசும்போது சொல்றாரு சார். புதுச்சேரியில தான் அவர் இப்போ அரசியல் செய்கிறாரா அப்படிங்கிற கேள்வி வருது.
இல்ல அப்படின்னா அது ஒண்ணு. இன்னொன்னு, அப்ப இவரே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் EPS அசைக்க முடியாதுன்னு ஏத்துக்கிறாரா?
ஆஹ் ஆமா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் EPS அசைக்க முடியாதுன்னு ஏத்துக்கிறாரு.
அப்படித்தான் அர்த்தமாகுது.
அது ஒரு ஸ்டேட்மெண்ட். தேர்தலில் AIADMK படுதோல்வி அடையும் அப்படின்னு சொல்றாரு, ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட். அதற்கு அதை இன்னொரு பக்கமாக பார்த்தா அவர் சொல்றது ஜனநாயக தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமை பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு, அதிமுகவை விட அது வலிமை பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் வெற்றியை பிடிக்க முடியலன்னா திமுக வெற்றி அடையும் அப்படிங்கிறதையும் அவரு சொல்றாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையுமே அவரு சொல்றாரு. இதன் விளைவாக EPS ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அரசியல் ஆட்டத்திலிருந்து ஓய்வு பெறுவார் அப்படின்னு சொல்றாரு. இப்படிதான் மக்களவை தேர்தல் முடி முடிஞ்ச ரிசல்ட் வரும்போது AIADMK EPS கையில இருக்காது, அது தினகரன் கைக்கு போயிடும் அப்படின்னு Tamilnadu பாஜக தலைவர் சொன்னாரு. ஆனா தினகரன் கைக்கு போகல. ஒருவேளை அதை ஒரு வாக்குறுதியாக அல்லது வரமாக வாங்கியிருக்கிறாரா, அது நடக்கிற வரைக்கும் இவரும் இதே மாதிரி சொல்லுவாரா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது.
எது எப்படியோ ஒண்ணு தெளிவா இருக்கு. தினகரன் வந்து பூரா பூரான்னு சொல்லுவோம் நாங்க பெங்கால்ல, கம்ப்ளீட்டான ஆங்கிலம் சொல்லுவோம் இல்லையா, முழுக்க முழுக்க BJP சார்பாளராக ஆகிவிட்டார். அது மட்டும் தெளிவா தெரியுது.
நேரடியாக வந்து அரசியல் செய்யறதுல கஷ்டம், தேர்தலில் வெற்றி பெறுவதில் கஷ்டம். அதனால தினகரன் போன்றவர்களை, சீமான் போன்றவர்களை, Tamilnadu டில் இருக்கக்கூடியவர்களை தங்களுடைய முகங்களாக, தங்களுடைய குரல்களாக ஒலிக்க செய்கிறார்களா BJP யினர் அப்படிங்கிற கேள்வியும் அதுல வருது சார்.
ஆமா, சீமான் பேசுனது கூட எனக்கு அப்படித்தான் சந்தேகம் வருது. பெரியாரை பற்றி அவர் பேசுனது, அதாவது பெரியார் சொன்ன அவருடைய கருத்துக்களை விமர்சனம் செய்யலாம். ஆனா பெரியார் சொன்னது அவருடைய கருத்து இல்லை, இது வேணும்னே வம்பு பண்றது. பெரியாரை வந்து தாழ்த்தி பேசுறதுக்காக புராணத்துல இந்த மாதிரிலாம் இருக்கே, இதெல்லாம் சரியான்னு சொல்லி கேட்ட பெரியார புராணத்துல இருக்குன்னு சொன்னதை மறந்துட்டு பெரியார் இப்படியெல்லாம் பேசினாரு அப்படின்னு சொல்லி சொல்றது எவ்வளவு பெரிய தவறு. அது என்ன ஆட்கள் தெரியாம இருக்காங்களா? யார் பெரியார் உண்மையிலே என்ன பேசினா தெரியாம இருக்காங்க. ஆனா சீமான் வந்து BJP யுடைய calculation Seeman will be more acceptable to the Tamils, Tamil இனம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. அதனால அவர் இழுத்து போறதுக்கு பாக்குறாங்களாங்கிற சந்தேகம் தான் வருது.
பாஜகவோட கூட்டணியே கிடையாது அப்படின்னு ரொம்ப உறுதியாக ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்றாரு சார். ஆனாலும் திரும்ப திரும்ப மக்கள் மன்றத்துல அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நிராகரிக்கப்படுது. அவங்க எல்லாரும் கூட்டணியில இருக்கிறதை போலவே தான் பேசுறாங்க. ஆனா கூட்டணியில இல்லை என்பதை குருமூர்த்தி, டிடிவி தினகரன் போன்றவர்கள் BJP சைட்ல இருந்து பேசக்கூடியவங்க, EPS குறுக்க நிற்கிறாருங்கிறத அக்னாலேஜ் பண்ற மாதிரி இவங்க பேசுறாங்க. ஏன்னா
ஆமா, EPS தான் குறுக்க நிக்கிறாரு. ஏன்னா அவங்க அவங்க சொல்ற ADMK வந்து சசிகலா அம்மையார், இவர் தினகரன், இவங்க எல்லாம் OPS எல்லாரும் சேர்ந்து இருக்கிற ADMK தான் அவங்க கனவு காண்ற ADMK, BJP கனவு காண்ற ADMK. அப்படி வரும்போது நம்ம வந்து நம்முடைய முக்கியத்துவம் இல்லாம போயிடும்னு சொல்லிட்டு EPS நினைக்கிறாரு. அதனால இவர் வந்து அதுக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறாரு. இதுதான் உண்மை. EPS தவிர, இபிஎஸ்சின் குரலாக இருக்கின்ற ஜெயக்குமாரை தவிர பல தலைவர்கள், ADMK ல இருக்கிற தலைவர்கள் வந்து இப்ப ADMK ல இருக்கவங்க வெளியேற்றப்பட்டவர்களோ அல்லது வெளியேறியவர்களோ அல்ல, இப்ப ADMK ல இருக்கிறவங்களையே கூட்டணி வைக்கணுங்கிற ஆவல் தான் அதிகமா இருக்கு அப்படின்னு கேள்விப்படுறாங்க.
பலவீனமான நிலையில அதிமுகவை கொண்டு வந்து அதுக்கப்புறம் கூட்டணி அப்படின்னு வைக்கிறது தங்களுக்கு அட்வான்டேஜ். அதிமுகவோட கூட்டணிக்குள்ள அதிமுகவோட பார்கெனிங் பவரை குறைச்ச மாதிரியும் இருக்கும் அப்படின்னு BJP சிந்திப்பா சிந்திப்பார்கள்னு ஒரு அனுமானத்துல நம்ம பேசுறோம் சார் பல இடங்கள்ல. ஆனா எல்லாரையும் உள்ள சேர்த்து அதிமுக வலிமையாக்கும் ஒரு நோக்கத்துலதான் BJP அதை சொல்லுது, அந்த கோரிக்கையவே வலியுறுத்துறாங்கன்னு அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் அல்லது வெளியேறியவர்கள் சொல்றாங்க.
அந்த பார்வையை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஓட் பேங்க் இருக்குங்க. இப்போ OPSக்கு வந்து தென் மாவட்டங்களில் ஓட் பேங்க் இல்லைன்னு யாராவது சொல்ல வர்றாங்களா? சுயேட்சையா கண்டெஸ்ட் பண்ணவங்கள போன நாடாளுமன்ற தேர்தலில் மிக அதிகமாக ஓட்டு வாங்க சுயேட்சை வேட்பாளர் வந்து OPS தான். ராமநாதபுரத்தில் அவங்க கம்யூனிட்டி அதிகமாக இருக்காங்க, அந்த கம்யூனிட்டி அஃபினிட்டி இல்லாமல் இருக்கா? இது எல்லாமே இன்னைக்கு ADMK இருந்து பிரிஞ்சு தான் இருக்கு. இப்போ இவங்க இப்போ உள்ள ADMK கூட்டணி வச்சாங்கன்னா பாஜக இந்த இந்த ஓட்டுகள் வந்து பிரிஞ்சு போய் தான் நிற்கும். அதனால எல்லா ஓட்டுகளும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அடுத்து வந்து ADMK வந்து சிவசேனாவை காலி பண்ண மாதிரி ADMK அதுக்கப்புறம் காலி பண்ணுவாங்க.
அது
அப்படி நடந்தது என்றால் அடுத்து ADMK காலி பண்ணுவாங்க.
ஓ இப்போதைக்கு அது வலிமை பெறுகிறதுன்னு நமக்கு அவங்களுடைய கோரிக்கைகள்ல ஒரு நியாயம் இருக்கிறதாக வலிமை பெற செய்வதாக நம்ம நினைச்சோம்னா, வலிமை பெற்று பதவிகளுக்கு வந்ததற்கு பிறகு தங்களுடைய ஆட்கள் மூலமாக அந்த கட்சியை பிளவுபடுத்துவார்கள், பலவீனப்படுத்துவார்கள்னு.
ஆமா ஆமா, அதுக்கு தான் ஏகப்பட்ட உதாரணம் இருக்கு.
அது ஆமா, எல்லா மாநிலத்திலயும்,
நம்ம இது பீகாரை பார்க்கலையா? பீகாரை பார்க்கலையா? அல்லது மகாராஷ்டிராவை பார்க்கலையா?
அசாம்லயே இருந்தது, பஞ்சாப்லயே இருந்தது.
அசாம்லேயே இருந்தது, எல்லா மாநிலத்திலையும்.
அதற்கு பிறகு சார், மதச்சார்பின்மைக்கு வழிபாட்டு தலங்கள் சட்டம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல காங்கிரஸ் மனு தாக்கல் மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் லா வந்து செக்யூலரிசத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லா சிறுபான்மையினருடைய வழிபாட்டு தலத்துக்குள்ளேயும் ஏற்கனவே அது இந்து கோயில்கள் இருந்த இடத்துல தான் இருக்குன்னு சொல்லி புதிய சர்ச்சைகளை உருவாக்கி அவற்றை நீக்குவதற்கு முயற்சி செய்யறாங்க அப்படிங்கிறது, அது மதச்சார்பி மதச்சார்பின்மைங்கிற அடிப்படையை தகர்ப்பது போல் ஆகிவிடும். அதனால பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டை உறுதியாக கடைபிடிக்க வேண்டும், அது வந்து அவசியமானது மதச்சார்பின்மைக்கு அப்படின்னு காங்கிரஸ் கட்சி வலியுறுத்துது. நீதிமன்றத்துல தான் இந்த ஸ்டாண்டை வந்து அவங்க ரொம்ப உறுதியாக சொல்றாங்க. அந்த விசாரணையின் போக்கு எப்படி போகும்னு கே கேட்கறதும் சரியா சரியான கேள்வி இல்லை. ஆனா காங்கிரஸோட இந்த ஸ்டாண்டுக்கான முக்கியத்துவம் என்ன அதுல அப்படிங்கிறத பத்தி பேசலாம் சார்.
இல்லை, மறுபடியும் ஒரு அனைத்து இந்திய கட்சி வந்து நாட்டுக்கு எவ்வளவு பொறுப்போடு நடந்துக்கணுங்கிறத உணர்ந்து இந்த விஷயத்தில் நடந்திருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு நாட்டுடைய பிரச்சனை, நம்முடைய நாட்டுடைய பிரச்சனை. அதில் அவங்களும் வந்து சரியான குரல் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் நீங்க சொல்றது முழுக்க முழுக்க சரி சார். ஆனா நேற்று மாலையில இந்திரகுமாரோட நான் பேசினேன். அதுல கா ராகுல் காந்தி மோகன் பாகவத்தினுடைய கூற்றுக்கு எதிராக பேசிய பேச்சு தொடர்பாக கொஞ்ச நேரம் பேசணும். அதுல கூட இருக்கக்கூடிய கட்சிகளையும் ஒருங்கிணைத்து இந்த மாதிரி விஷயங்கள்ல எதிர்க்கிறதுக்கு முடியாத ஒரு சூழல்ல ராகுல் இருக்கிறதாக ஒரு உணர்வு வந்தது. ராகுல் வந்து பேசுவதற்கு ராகுல் மேல கண் அர்பன் நக்சல் அது இதுன்னு அவங்க பதில் சொல்றாங்க, முத்திரை குத்துறாங்க. அதற்கு எது அது அந்த ரியாக்ஷனுக்கான எதிர்வினைகள் வந்து India கூட்டணியில எந்த கட்சியிடமிருந்தும் வரவில்லை. அப்படின்னா இந்த மாநிலத்துல மாநில கட்சிகளாக India கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகள் ராகுல் காந்தியையோ காங்கிரஸையோ என்னவாறு பார்க்கின்றன?
இன்னைக்குங்க BJP இன்னைக்கு BJP
அவர்களையெல்லாம் அவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து கூட்டு போக முடியாம இண்டிவிஜுவலா அட்வென்ச்சரிஸ்டா ராகுல் காந்தி போவது விரும்பிய பலன்களை தருமா அப்படிங்கிற கேள்விகளை வச்சு பேசிட்டு இருந்தோம்.
ம். இல்ல, விரும்பிய பலன்களை தராது ஒருங்கிணைத்து போகலன்னா. ஆனா ஒருங்கிணைத்து போக முடியாமைக்கு இவர் மட்டும் காரணம் இல்லை. இவருடைய கட்சியில உள்ள சில பேரும் எதிர்கட்சியில உள்ள பல பேரும் அதுக்கு காரணம்.
இவர் மட்டும் காரணம் இல்லை.
அது நமக்கு என்ன தெரியும்னா, இன்னைக்கு BJP க்கு வந்து ஒரு நேஷனல் வாய்ஸா அவங்களுக்கு எதிராக, அவங்களுடைய அடிப்படை கொள்கைகளுக்கு எதிராக நேஷனல் வாய்ஸா இருக்கிறது வந்து ராகுலும் கார்கேயும் தான். ராகுல் வந்து because of family background etcetera he draws more attention, உண்மைதான். அப்ப இவங்களுக்கு ராகுல் வந்து சைலன்ஸ் பண்ணிட்டா நேஷனல் லெவலில் இந்த அதுக்கப்புறம் Tamilnadu மட்டும்தான் இந்த மாதிரி எதிர்ப்பெல்லாம் கிளப்பிட்டு இருக்கு. Tamilnadu டில் எல்லாரும் தான் இருக்கிறாங்க, ஆனா அங்க ராகுல் மட்டும்தான் இருக்கிறாரு.
எதிர்க்கிறேன்.
அப்ப ராகுலை சைலன்ஸ் பண்ணிட்டா சரி, அந்த பேசிக் ப்ராப்ளம் அவங்களுக்கு சால்வ் ஆயிரும். அவர் கேட்கிற தர்ம சங்கடமான கேள்விகள் வராமல் போய்விடும். அதுக்கு இவங்க எதிர்கட்சிகள்ல உள்ள மற்றவங்களும் வந்து அதுக்கு வந்து இப்ப கோஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மை இதுதான். ஏன்னா அவங்களுக்கு ராகுல் வந்து பெரிய ஆளா வந்துடக்கூடாதுங்கிறது மட்டும் இல்ல, BJP எந்த காரணங்களுக்காக ராகுல் எதிர்க்கிறதோ அதே காரணங்களுக்காக இவர் கூட இருக்கிற எதிர்கட்சியில உள்ளவங்களும் எதிர்க்க முடியும். அவங்களும் சாஃப்ட் இந்துத்துவா இருக்காங்க. அவங்களுடைய அதுக்கப்புறம் எக்ஸிஸ்டிங் சோசியல் ஆர்டர் வந்து குலைக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க பல பேர் இருக்காங்க அங்க வந்து. அதனால இது வந்து ஒரு ஒருங்கிணைப்புன்னு சொல்லி ஒரு ஒரு ஒருங்கிணைந்த யுத்தம் ராகுலுக்கு எதிராக. இதுல நமக்கு என்ன தெரியணும்னா, இதுல வந்து அரசியல் கட்சிகள் மட்டும் இதுல ஈடுபடலை. ராகுல் காந்தி கேட்கிற கேள்விகள் இன்று உள்ள சோசியல் ஆர்டரை வந்து டீஸ்டபிலைஸ் பண்ணிடும். அப்ப இன்னைக்கு உள்ள சோசியல் ஆர்டர்ல பத்திரமா இருக்க எல்லாருமே ராகுல விரும்ப மாட்டாங்க. விபி சிங் விரும்பினாங்களா? அது மாதிரி தான் ராகுல விரும்ப மாட்டாங்க. இதுக்கு இத்தனைக்கு எதிர்த்து எதிர்த்து தான் அவர் எதிர்நீச்சல் போடணும். ரொம்ப கடினமான காரியம்.
ஒரு பர்சனாலிட்டி ஆல் India Politics ல, அகில இந்திய அரசியல்ல இவரை போன்ற ஒரு தலைமை, ஒரு ஆளுமை உருவாகி வர்றதுக்கு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆகுது சார். அப்படி வரக்கூடிய தலைவர்களை செயல்பட விடாமல் முடக்குவதற்கு ரொம்ப எளிதாக அதிகாரத்தை அதிகாரத்தை பயன்படுத்த முடியுது, அல்லது அவர்களுடைய வலிமைகளை பயன்படுத்த முடியுது. அந்த மாதிரி வரக்கூடிய தலை தலையெடுத்து வரக்கூடிய ஆளுமைகளை மற்ற ஒரு பலன் தரக்கூடிய ஒரு சூழலுக்கு முன்னாடியே செயல்பட விடாமல் செய்து விடுவார்களோ அப்படிங்கிற கவலை தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது முதன்மையாக வருது.
முயற்சி பண்ணுவாங்க, முயற்சி பண்ணுவாங்க, ரொம்ப சீரியஸா முயற்சி பண்ணுவாங்க. என்ன பண்ண போறான்னு தெரியல.
சீரியஸா இந்த இந்த மாதிரி தேவையில்லாத சிந்தனைகள் வந்து சோர்வை தருகின்றன அப்படிங்கிறது எப்படி சார் அது?
ஜெயகாந்தன் சொன்னதை தான் சொல்லணுங்க. ஜெயகாந்தன் ஒரு தரம் சொன்னார். அவர் அவர் எதிர்த்து ஆயிரக்கணக்கான விமர்சனங்கள் வந்தன. வத்தலகுண்டில் ராஜமையருடைய நூற்றாண்டு விழா, நான் ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன், எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் அங்கே பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு போயிருந்தேன். ஜெயகாந்தன் பேச வந்திருந்தார். ஜெயகாந்தன் வந்து ஒருத்தர் ரொம்ப தாக்கி பேசினார். அவருடைய ஒரு நாவல் வந்து கருக்கதையை வந்து ரொம்ப தாக்கி பேசினார். அதுக்கப்புறம் ஜெயகாந்தன் வந்து சொன்னார், நான் உண்மைகளை சொல்கிறவன், சமுதாயத்தின் அழுக்குகள் இருந்தால் அந்த அழுக்குகள் இருக்கின்றன என்று குறிப்பிட்டு காட்டுபவன். அழுக்குகளை பற்றி தெரிந்தால்தான் அழுக்குகளை அகற்றுவதற்கு நாம் முயற்சி செய்ய முடியும். இல்லை என்றால் அழுக்குகளை இல்லை என்று சொல்லிக்கொண்டு நாம் மேலும் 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 அழுக்காகி கொண்டே போவோம். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் Tamil Tamil தமிழ்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகளாகட்டும் காங்கிரஸ் கட்சியாகட்டும் இந்த இதுல வந்து பக்கத்துல உள்ள கேரளால வந்து அவங்களுடைய பழம் பண்பாட்டை காட்டுற அந்த கல்வெட்டு இந்த மாதிரி இதெல்லாம் எவ்வளவு அழகா வச்சிருக்காங்க. இங்க இவ்வளவு பேசுற திராவிட கட்சிகள் யாருமே அதை ஒண்ணுமே செய்யல. அங்க போறதுக்கு வந்து கல்லுக்கும் முள்ளுக்கும் நடுவில் நடந்து போக வேண்டியிருக்கு. இது ஒரு பெரிய அழுக்கு நமக்கு. இந்த அழுக்கு இருக்குங்கிறதே தெரியல. அப்படி Tamil தமிழ்னு பேசினா எல்லாம் சரியா போயிரும்னு நினைக்கிறாங்க. ஏ அரசு அரசியல் அதிகாரிகளே சில பேர் வந்து Tamil பற்று உள்ளவர்களா இருக்காங்க. அவங்க ஏன் இதை இதெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்க? இந்த கேள்விக்கு விடை கிடையாது Tamilnadu ல. அதே மாதிரி ஜெயகாந்தன் வந்து அந்நேரம் வந்து சொன்னார், ரொம்ப அழகா வந்து ஒண்ணு சொன்னார். இப்படியெல்லாம் என் மேல் விமர்சனங்கள் வரும்னா அழுக்குகள் இருக்கின்றன என்பதை தெரிந்து கொண்டால்தான் அழுக்குகளை அகற்ற முயற்சி செய்வோம்னு சொல்லிட்டு கடைசியா ஒண்ணு சொன்னார் தன்னை பத்தி. இத்தகைய முட்டல்கள், முரண்டல்கள், மோதல்கள் இவைகளையெல்லாம் எதிர்த்து நின்று அவைகளின் மேல் சாரத்தியம் செய்து கொண்டிருப்பவன் இந்த ஜெயகாந்தன். அருமையான வார்த்தை பிரயோகம், சாரத்தியம் செய்து கொண்டிருப்பவன் இந்த ஜெயகாந்தன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது மாதிரி சாரத்தியம் செய்ய வேண்டிய நிலைமையில இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி இருக்கிறார். மிக கடினமான ஒரு பயணம். இவர் வந்து இவங்கள மாதிரியே உங்ககிட்ட கொஞ்சம் ரைட்டிஸ்ட்லாம் இருக்காங்க, எங்ககிட்ட கொஞ்சம் ரைட்டிஸ்ட் இருக்காங்க, கொஞ்ச நாள் நீங்க ஆளுங்க, அடுத்து கொஞ்ச நாள் நாங்க ஆள்றோம்னு இது வரைக்கும் இருந்த ஆட்சியை பத்தி ஆட்சி மாதிரியே போய்கிட்டே இருந்ததுன்னா ராகுலுக்கு பிரச்சனை இருக்காது. ராகுலை சுத்தியும் இந்த ஆட்சியில பலன் பெறாத வலதுசாரிகள் ராகுலை சுற்றி வந்துருவாங்க. ஆனா இன்னைக்கு ராகுலை சுத்தி வர்றதுக்கு அவங்க ரெடியா இருக்க மாட்டாங்க. Because they know he is a sincere and committed person when he talks about social order, social justice. அதுதான் பிரச்சனை.
அதான் அவர் அவர் வந்து கடினமான பணி அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை சார். அத உருவாகி வந்த தலைமை வந்து அதை செயல்படுத்துவதற்கு முன்னால முடங்கி போய்விடக்கூடாது, அல்லது ஒதுங்கி போய்விடக்கூடாது, அல்லது வேறு விதமாக அவர்களை வந்து அவர் மேல தீராத பழிகளை போட்டு அவரை வந்து முடக்கிவிடக்கூடாது அப்படின்னு ஒரு கவலை வருது. அந்த மாதிரி அக்கேஷன்ல கூட Tamil மக்கள் இயக்கங்களும் அரசியல் கட்சிகளும் அவருக்கு என்ன நடந்தாலும் அவர் லீகலா ஃபைட் பண்ணட்டும்னு பார்த்துட்டு தான் இருப்பாங்களோ அப்படின்னு ஒரு எண்ணம் வருது.
ஆமா ஆமா, அப்படிதான் இருப்பாங்க,
அப்படிதான் இருப்பாங்க,
அப்படிதான் இருப்பாங்க. தனியா விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. இது எல்லாம் சில நேர்மையான அதிகாரி, நான் வந்து என்னுடைய முப்பத்தஞ்சு வருஷம் இதுல சர்வீஸ்ல பார்த்துருக்கேன். சில நேர்மையான அதிகாரிகள் மேல வந்து தவறான குற்றச்சாட்டு சுமத்தப்படும். எல்லாரும் ஒதுங்கி நின்று வேடிக்கை வைப்பாங்க. அவரா தன்னை ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி வெகு அபூர்வமாகத்தான் சில பேர் அவருக்கு துணையா வருவாங்க. அவங்களும் மறைமுகமாக தான் வருவாங்க, நேரடியாக வரமாட்டாங்க. இதை நான் பார்த்துருக்கேன்.
நேரடியா வர மாட்டாங்க.
இதுதான் இன்னைக்கு இவருடைய நிலைமை.
ஒரு காம்ப்ளெக்ஸான நிலைமையில தான் இருக்கு. அதுல சிம்பிள் சொல்யூஷன்ஸை பார்க்க முடியாது அப்படின்னு தோணுது.
முடியாது, முடியாது.
கரெக்ட். எடுத்த செய்திகள் அவ்வளவுதான் சார். இன்னும் ஒண்ணு இருக்கு சார், அது மறந்துட்டேன். அதை ஜாமீன் மனுக்கள் தொடர்பான வழக்குல அமலாக்கத்துறை எடுக்கிற முடிவு அவர் செய்தது வந்து தவறுதான் அப்படின்னு அரசு வழக்கறிஞர்களே ஒப்புக்கொண்டார்கள். அதுல கடுமையான அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க நீதிபதிகள். அந்த செய்தி ஒண்ணு இருக்கு சார். ஜாமீன் வழக்குகள், பல்வேறு வழக்குகள் வந்து பிஎம்எல்ஏ வழக்குகள் வந்து உச்ச நீதிமன்றத்துல நிற்குது. அதுல முறையான பதிலை அரசு வழக்கறிஞர்களிடம் கலந்து ஆலோசித்து இடி சமர்ப்பிக்கவில்லை அப்படிங்கிற கண்டனை கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, சரியா தான் சொல்லியிருக்காங்க. அந்த பிஎம்எல்ஏ தான் அங்கதாங்க எல்லா கோளாறும் ஆரம்பிச்சது.
எல்லா பிரச்சனையும் இருக்கு.
இடிக்கு வந்து அந்த இதை வந்து மணி லாண்டரிங் ஆக்ட் வந்து மாடிஃபை பண்ணி ஒரு ஆக்ட் கொண்டு வந்தாங்கல்ல, அது எவ்வளவு மோசமான ஆக்ட்னா, இப்போ இதுல வந்து சிஆர்பிசி படி போலீஸ் வந்து ஒருத்தர் கூப்பிடுறாங்கன்னா சாட்சிக்காக கூப்பிடுறாங்களா, அக்யூஸ்டா கூப்பிடுறாங்களான்னு சொல்லி அந்தந்த செக்ஷன் இருக்கு, அந்த செக்ஷனை சொல்லி அவங்க கூப்பிடுவாங்க.
ம் ம்
ஆனா இங்க இவங்க எப்படின்னா, இவங்களை கூப்பிடும்போது எதுக்கும் கூப்பிடுவாங்கன்னு சொல்லி சொல்ல தேவையில்லை. கூப்பிட்டதுக்கு அப்புறம் அரெஸ்ட் பண்ணா சரி, அது நியாயம்தான் பேசுவாங்க. அடுத்து எந்த காரணத்துக்காக அரெஸ்ட் பண்ணோம், கா ஆதாரத்தை கொடுங்கன்னு சொல்லி இவங்க கேட்டாங்க, கோர்ட்டு கேட்டாங்கன்னா ஆதாரத்தை தேடிக்கிட்டு இருக்கோம்பாங்க. இதுக்கிடையில இவருக்கு ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க. இவர் பேரை வந்து கெட்டு கெடுத்துருவாங்க. இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டோம், இந்த மாதிரியான குற்றச்சாட்டு இருக்கு, அந்த மாதிரியான குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பேரை கெடுத்துருவாங்க. இது மாதிரி இவ்வளவு ஜனநாயக விரோத செயல் நடக்குது. அதாவது மணி லாண்டரிங் ஆக்ட் வந்து யாரை எதிர்த்து இருந்திருக்கணும்? உண்மையில இடி எதுக்காக வந்தது? இந்த லஞ்ச பணத்தினாலையும் போதை பணத்தினாலையும் வெளிநாட்டிலிருந்து திருட்டுத்தனமாக இங்க அந்த பணங்களை இங்க கொண்டு வர பாக்குறாங்களே, அதை தடுத்து நிப்பாட்டுறதுக்கு தான் இடியை முதல்ல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்தது. இன்னைக்கு அதை தவிர எல்லாம் செய்யறாங்க. ரெண்டு எருமாட்டை பத்தி கூட அவங்களுக்கு வந்து ரொம்ப கவலையா இருக்கு. ரெண்டு பட்டியலத்தை சேர்ந்த விவசாயிகளை வந்து நீ காட்டெருமையை வந்து நீ ஏதோ பண்ணிட்டேன்னு சொல்லி அவர் மேல வழக்கு போடுறது ரொம்ப பிஸியா இருக்காங்க. இதான் இன்னைக்கு உள்ள நிலைமை.
கிட்டத்தட்ட எடுத்த செய்திகள் எல்லாத்தையும் பேசிட்டோம் சார். நேத்து ஒரு கோட் பார்த்தேன் சார், இன்னொரு திரைப்படத்துல தான், ஒரு மலையாள திரைப்படத்துல படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கோட்டை போட்டிருந்தாங்க. On the internet nobody knows that you are a dog அப்படின்னு நியூயார்க்கர்ல நைன்டீன் நைன்டி த்ரீ ஜூலை ஐந்தாம் தேதி இதழில் இது இருந்ததா, இந்த ஸ்டேட்மெண்ட் இருந்ததாக அந்த படத்துல கோட் பண்ணியிருந்தாங்க. On the internet nobody knows that you are a dog அப்படின்னு டைட்டில் போட்டுட்டு, அதை ஒரு இணைய மோசடி தொடர்பாக உண்டான படம், அந்த கிரைம் தொடர்பான படம்.
இங்கேயும் அதே மாதிரி nobody knows that you are a dog அப்படின்றது தெரியாதுங்கிற நம்பிக்கையில பலர் வந்து பல விதமாக பேசிட்டு இருக்கிறாங்கிறதையும் பார்க்க முடியுது. அதனால நேற்று இந்த படம் பார்க்கும்போது இந்த நினைவுகள் வந்தது, அதை உங்ககிட்ட ஷேர் பண்றேன் சார். நீங்க நீங்க ஏதாவது சொல்லணும்னா சொல்லலாம், இல்லைன்னா நிறைவு செய்யலாம் சார்.
ஆமென். <laughs>
ஆமென். சரி சார், வணக்கம் சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம்.
வணக்கம். வணக்கம்.
நண்பர்களே உங்களுக்கு வணக்கம் சார். நண்பர்களே உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.